வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்கள் எந்த சூழ்நிலையும் எந்த முடிவு எடுத்தாலுமே அதை மாற்றிக்க மாட்டாங்க. ஒரு செயலில் ஈடுபடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வெற்றியை தான் பார்ப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் பழகக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்கள் தான். பொதுவாகவே கொஞ்சம் இவங்களுக்கு யாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துப்பாங்க. அதே மாதிரி எப்போதுமே வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நெகட்டிவாக பேசுகிறது, நெகட்டிவான இடத்துல இருக்கிறது அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. எந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் இருக்கோ அந்த இடத்துல தான் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. எல்லாத்தையுமே கவர்ற ஒரு மனப்பான்மை, ஒரு தோற்றமுடையவங்க இந்த துளாராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க ஒரு சில இடத்துல. அதுதான் பெரும்பாலும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு பிரச்சனையாக முடிந்துடும். உயர் பதவி அடையக்கூடிய ஒரு யோகமுடைய ஒரு நபர் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியவங்க அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்களில் சொல்லலாம். அதே மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வமுடைய நபர் அப்படின்னா இந்த துளாராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் சனி பெயர்ச்சியும் நடைபெற இருக்குது, அதனால என்னென்ன மாற்றங்களை இந்த துளாராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி பஞ்சமஸ்தானத்தில் தான் சனி பகவானும் சஞ்சரிக்கிறார். ரணருண ரோகஸ்தானத்தில் ராகு, அதே மாதிரி சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்களில் இவ்வாறு இருக்குது. இதனால் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எதுலேயுமே ஒரு முயற்சி பண்ணி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு நபர்னால் அந்த துளாராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே சிறப்பாக செய்து முடித்து மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரத்து திருப்திகரமாகவே இருக்கும். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப துணிச்சலாக ஈடுபடுவீங்க. உங்களுடைய துணிச்சலுக்கு இந்த டைமு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே ஒரு தயக்கமோ ஒரு பயமோ உங்களுக்கு அதிகம் இருக்காது. இந்த டைமும் பயந்த சுபாவம்லாம் சரியாகி துணிச்சலாக எல்லா காரியத்திலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். மற்றவங்க முன்னாடி நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு புகழ் உள்ள நபராக நீங்கள் வலம் வருவீங்க. உங்களுடைய தந்தையாரோட உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவருக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த டைம் இந்த துளாராசி அன்பர்களுடைய தந்தையாருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த டைமு வேலையிலையோ அல்லது இருக்கிற இடத்துலையோ சின்ன சின்ன இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இருந்தாலும் சின்ன சின்ன இடமாற்றம் வரும். அதனால் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்கும். தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மேலிடத்துல இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு, பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய விருப்பங்களை இந்த டைமை நிறைவேற்றுவீங்க. அதனால் மற்றவங்க முன்னாடி இதுநாள் வரையிலும் நீங்கள் ஒரு பொருட்டாகவே இருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு மதிப்பு மிக்க நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் இதுநாள் வரையிலும் ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி நல்ல ஒரு புரிதல் இந்த டைமும் உருவாகும். அதன் மூலிமா இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் துணிச்சலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எதுலேயுமே ரொம்ப கவனமாக ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இரவு பகல் பாராமல் இந்த டைமு உழைப்பீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்விக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய கல்வி வளர்ச்சி சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஆசிரியரோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும்.
சக மாணவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயுமே தேவையற்ற வீண் கவலை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய சூழ்நிலையில இந்த டைமு அமையும். கடன் விஷயமா இருக்கிறவங்க, கடன் சம்மந்தமான பிரச்சனையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளியில் யாருக்கிட்டையாவது கடன் வாங்கி கொடுக்கறது அல்லது கடனை அடைக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கரெக்டாக பணம் கொடுத்துருப்பீங்க, ஆனால் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் சொல்லிடுவாங்க. கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இல்லை அப்படின்னா பொருளாதார பிரச்சனையெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக கையாண்டுக்கோங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கூட ரொம்ப நிதானமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு பயன்படுத்த வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப வெளியில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சில காரியத்திற்காக நீங்கள் கொஞ்சம் வெளியில் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த காரியத்தில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கரெக்டாக நிறைவேற்ற முடியாமல் ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போடுற மாதிரி அமைஞ்சிரும். நீங்கள் ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறீங்க அப்படின்னா அது கரெக்டாக செய்து முடிக்க முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் உங்களுடைய மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான தயக்கம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய குறிக்கோள் கூட இந்த டைமு நீங்கள் நினைத்த குறிக்கோளை அடைய முடியாமல் சின்ன சின்ன அலைச்சல்கள் மட்டும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனதில் குழப்பம் வேண்டாம். ரொம்ப தெளிவாக இருங்க. வருகின்ற நாட்கள் அதெல்லாம் நிறைவேறும். இந்த டைமில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். அதனால் பதட்டப்படாமல் நிதானமாக யோசிங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஒரு சில சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஜீரணம் சம்பந்தமான கோளாறுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. உடல் சோர்வு கொஞ்சம் உண்டாகும். பணம் பல வழிகளில் இந்த டைமு செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு உத்தரவாதமும் இந்த காலகட்டத்தில் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மனதில் எதற்காக கவலைப்படுறோம் அப்படின்னே தெரியாமல் வீண் கவலை ஏற்படக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருங்க.
நண்பர்கிட்ட பேசும்போது பழகும்போது கூட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஒரு சில நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்கக்கிட்ட கரெக்டான டைமில் உதவி கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகமெல்லாம் இந்த விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா ஸ்ரீரங்கநாதரை தினமுமே வழி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு சுபிட்சம் வரும். இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.